வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரொம்ப அதிரடியான ஒரு முடிவு, பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா சினிமாங்கிறது பல கோடி போடக்கூடிய ஒரு தொழில்துறை மாதிரி அது. பல கோடி புழங்கக்கூடிய ஒரு தொழில் அது. திடீர்னு நஷ்டமானால் ஆனாதான், லாபமானால் தான். எல்லாத்துக்குமே தயாரிப்பாளர் தான் துண்டை போடணும். நஷ்டமாச்சா அவர் தான் தலையில் துண்டை போடுவார், நடிகர் போயிடுவார், இயக்குனர் போயிடுவார், எனக்கு தெரியாதுப்பா, முடிஞ்சு போச்சு. லாபமானால் அவர் தான் ஜம்முன்னு பேட்டா கட்டிட்டு ஜம்முன்னு பெரிய மனசு நாட்டு உழவுவார். எல்லாமே அவரைத்தான் செய்யணும். ஏன்னா அவங்க தானே காசு போடுறவங்க, ப்ரொடியூசர்ஸ், தயாரிப்பாளர்கள் சினிமாவுக்கு. அந்த தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவில் கிடையாது, தமிழ் சினிமாவிலேருந்து ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கோம். அது ஏன் விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, இதை வைத்து அவர்கள் தீர்மானம் கொண்டு வருவார்களா அப்படிங்கிறது உண்மையிலே வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. வந்தால் ரொம்ப நல்லது. அதாவது மலையாள தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கொச்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறாங்க. ஒரு மூணு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு சங்கமாக எல்லாத்தையும் கூட்டி கூட்டி மிகப்பெரிய ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதாவது வந்து இனி வரும் காலங்களில், அதுலேயும் குறிப்பாக வந்து இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி அஞ்சு முதல், ஏன்னா அன்னைக்கு தான் வந்து சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம். அன்னையிலிருந்து இருபத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டு நாள் இருக்கு. அன்னையிலிருந்து முக்கியமான ஒரு தீர்மானம், ஆமாம், இது அமுல்படுத்தப்படும் மலையாள சினிமாவில் அப்படின்னு போட்டு தீர்மானம் போட்டாங்க. என்ன அப்படின்னா, அதாவது நடிகையாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், மற்றபடி டான்ஸ் மாஸ்டர், டான்சர், மற்ற ஷோ எந்த ஸ்டெண்டு ஸ்டெண்டு மாஸ்டர் நடிக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே சரி, எப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்ப சினிமா கலைஞர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, போதைப் பொருள் உபயோகிக்கப்படக்கூடாது. முடிஞ்சு போச்சு. போதைப் பொருள் உபயோகிக்கக்கூடாது. அப்படி உபயோகிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக சினிமாவிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள். அதையும் மீறி நீங்கள் தெரியாமல் உபயோகப்படுத்தி அது தெரிந்து மற்றபடி அதன் மூலமாக மிகப்பெரிய நஷ்டம் வந்தது அப்படின்னா அது நீங்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா சாதாரணம் இல்லை, ஒரு செட்டு போட்டால் இன்றைக்கி பல கோடி ரூபா. இவர் பாட்டுக்கு, நடிகை பாட்டுக்கு, நடிகர் பாட்டுக்கு, சில தொழில்நுட்ப கலவட்ட அவங்க பாட்டுக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு போதைப் பொருளை பண்ணிக்கிட்டு, மற்றபடி வந்து கஞ்சா மற்ற சோ சோ பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டு படுத்து தூங்கிட்டாங்கன்னா இங்கே செட்டு போட்டு என்ன ஆகுறது?
டைரக்டர் வந்து பாப்பா அவளை கூட்டிகிட்டு வாப்பா நடிக்க வைப்பா அப்படிம்பாரு. இந்த ஆள் வந்து தண்ணியை போட்டு தூங்கிட்டு உக்காந்துருந்தான், இந்த நடிகை பாட்டுக்கு தண்ணியை போட்டு ஆடிக்கிட்டு உட்காந்துருந்தா அங்கே பல கோடி நஷ்டமாகுதா இல்லையா? அதனால் இனி ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த நஷ்டத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானம் போட்டு இருபத்தி ஆறு ஆறு இருபத்தஞ்சு முதல் சர்வதேச போதை ஒழிப்பு எதிர்ப்பு தினத்திலிருந்து அமுல்படுத்தப்பட சொல்லப்பட்டு இன்னைக்கு மலையாள சினிமா தயாரிப்பாளர் சங்கம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக மலையாள சினிமாவில் போயிட்டு இருக்கு. நல்ல விஷயம்தான் அது. ஆமாம், அதிர்ச்சிகரமான தகவல் தான். ஏன்னா அந்த அளவுக்கு மிக கேவலமாக மோசமாக மலையாள சினிமாவில் வந்து போதைப்பொருள் அதிகமாக யூஸ் ஆச்சு. இப்போ சமீபத்தில் பாருங்கள், கொக்கைன் பயன்படுத்திய வகையில் ஷைன் டோம் ஷாக்கோ அப்படிங்கிற ஒரு நடிகரை வந்து கைது பண்ணாங்க. அப்புறம் இந்த த சமீபத்தில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தஸ்லீமா சுல்தான் அப்படிங்கிற ஒரு லேடியை வந்து பிடிச்சாங்க. அது வந்து மூணு கோடி ரூபா உயர் ரக கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி அந்த லேடிக்கு வந்து மஞ்சுமல் பாய் நடிச்சார் பார்த்தீங்களா, ஸ்ரீநாத் பாசி அப்படிங்கிற தொடர்பு. அவர் இந்த ஆளுக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்களாம். அவருக்கு மட்டும் கிடையாது, இன்னும் எத்தனை நடிகர்களுக்கு சப்ளை பண்ணாரோ அந்த தஸ்லீமா சுல்தான் அப்படிங்கிறது தெரியுற ஒரு லேடி, ஒரு லேடிக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு பொழப்பு போயிட்டு இருக்கு பாருங்க. எப்படிலாம் ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. அதே மாதிரி இந்த சமீபத்தில் ஒரு மூணு பவுன்சர்களை கைது பண்ணியிருக்காங்க, போதைப் பொருள் வச்சுருந்தாங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கேயோ இருந்து வாங்கி, எங்கேயோ இருந்துலாம் கிடையாது, எல்லாம் இங்கே தான் வாங்கி, வெளிநாட்டிலேருந்து வர்றது, உள்நாட்டிலேருந்து வர்றது, எங்கேயோ ஒரு வகையில் வாங்கி, ஆமாம், குஜராத் துறைமுகம் மூலமாக, மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய வட இந்திய துறைமுகம் மூலம் எப்படியோ வந்துடுது. வந்துட்டு அது கை மாறி கை மாறி பவுன்சர்கள் வந்திருக்கு. அந்த வகையில் வந்து ஒரு மூணு பவுன்சர் வந்து போதைப்பொருள் சப்ளையராகவே நடிகர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஆயிருக்காங்கன்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு சூழல் வந்து மலையாள சினிமாவில் நடந்திருக்கு. உடனே அவங்கள கையுங்களமாக பிடிச்சிட்டாங்க. இது மாதிரி நிறையா. அப்புறம் பார்த்தாங்க, டெய்லி செக்கப் தான். மலையாள சினிமா ஷூட்டிங் இருக்கா, உடனே குற்ற பிரிவு போதைப் பொருள் தடுப்பு துறையினர் வந்து போலீஸார் மற்ற சோர்ஸ் எல்லாமே வந்து செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு யார் போதைப் பொருள் யூஸ் பண்ணுறீங்க, யார் போதைப் பொருள் கையில் வச்சுருக்கிறீங்க, கையில் வச்சுக்கிட்டு போதைப் பொருள் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி மலையாள சினிமா வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுக்கு மற்ற சினிமா துறைகள் எவ்வளவோ பரவாயில்ல, ஆனால் இருந்தாலும் மறைமுகமாக பயன்படுத்தித்தான் கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிந்தாலுமே கூட பப்ளிக்காக பயன்படுத்துறது வந்து மலையாள சினிமா துறை அப்படிங்கிறது இன்றைக்கி வேறு பட் பட்ட வத்திரமாக போச்சு. அதே மாதிரி தான் அந்த ஹேமா கமிட்டி வரக்கூடிய சினிமா பாலியல் தொந்தரவுகள். ஆமாம், மற்ற எல்லா சினிமா துறைகளை விட ஹேமா கமிட்டியின் மூலம் பப்ளிக்கானது வந்து மலையாள சினிமா துறை தான். அங்கேயும் அதே மாதிரி தான், எதாக இருந்தாலும் கை வச்சு விட்டுருவாங்க போல இருக்கு, எங்கே பார்த்தாலும் போதை. ஆமாம், பார்த்தாங்க, இவங்களால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அப்படிங்கிற சமயத்தில் நம்ம இந்த தீர்மானத்தை கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்து முடிச்சு, அதான் விருப்பம் இருந்தால் நடி, விருப்பமும் நடிகர் போயிட்டே முடிஞ்சு போச்சு இல்லையா? நாங்கள் வேற ஆளை போட்டு படம் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். எங்கள்கிட்ட கையில் காசு இருக்குது, உங்கள்கிட்ட வந்து போதை இல்லாத உடம்பு வேணும், போதை இல்லாத நடிப்பு வேணும். நடிச்சிட்டியா போனே நீ என்னமோ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஆமாம், இது இங்கே மட்டுமல்ல, ஒவ்வொரு சினிமா துறையிலும் போடும். குறிப்பாக தமிழ் சினிமா துறையில் போட்டால் ரொம்ப நன்றாக இருக்கும் தான் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. உண்மைதான், சினிமா தமிழ்லையும் ரொம்ப போதை உழவிக்கிட்டு இருக்குது. ஆமாம், சமீபத்தில் கூட சில போதை சம்பந்தப்பட்ட வகையில் சில நடிகர் நடிகைகள்லாம் வந்து ஆமாம் விசாரணைக்கு உட்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு. மற்றபடி ஹிந்தியில் இன்னும் அதிகம். ஆமாம், ஹிந்தியில அதே மாதிரி தான் இருக்குது. போதைப் பொருட்கள் எந்த நேரத்தை எவ்வாறு போதைப் பொருளை யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாமலே ஹிந்தி நடிகர்லாம் வந்து போதையாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி பலவிதமான ஒரு தகவல்லாம் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இப்போ வெளிச்சத்துக்கு வந்தது என்னமோ மலையாள சினிமா மட்டும்தான். அவங்க தான் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, மற்ற யாரும் தீர்மானம் போடல. இதை வச்சு பாருங்க, வரக்கூடிய காலங்களில் தமிழ் சினிமாவில் தீர்மானம் போடுவாங்க, ஹிந்தி சினிமாவிலும் தீர்மானம் போடுவாங்க. ஆமாம், தெலுங்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு அந்த அளவுக்கு பெருசாக ஒரு விஷயமா சொல்ல முடியல. இருக்கும், இலைமறைக்காயா இருக்கும், இருந்தாலுமே கூட பப்ளிக்காக ஒன்றும் வரல. ஆனால் தமிழ் சினிமாவில் கட்டாயம் போடணும். நம்ம தமிழ் சினிமா வாழ வேண்டும் அப்படின்னா தயாரிப்பாளர் சங்கம் வந்து கட்டாயம் போடணும். ஆமாம், இந்த மாதிரிப்பா போதைப் பொருள்கள் நீ வீட்டில் யூஸ் பண்ணிக்கோ. ஆமாம், படப்பிடிக்கு தளத்திலேயோ மற்றபடி வந்து சே தங்கக்கூடிய இடங்களையோ, லாட்ஜில் தங்க வைப்பாங்க இல்லையா, அங்கே இடங்களையோ எங்கேயுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா உடனே ஃபைன், அதுக்கு உண்டான என்ன ஏற்பாடு, உன்னை வந்து கம்ப்ளீட்டாக சினிமாவிலேருந்து விலக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கட்டாயமாக தமிழ் சினிமா அளவுக்கு மீண்டும் கொண்டு வரணும். தமிழ் சினிமா கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து பணம் மிச்சமாகும் இல்லையா? தண்ணியை போட்டு அவன் பாட்டு படுத்துவோம். அது வெளிவராத நிறைய தகவல்லாம் இதில் இருக்குது, வெளிவராத நிறைய தகவல் நிறைய இருக்குது. ஆமாம், மறைக்கப்பட்ட உண்மையாகவும் பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதனால் வந்து பப்ளிக்காக கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தால் தான் வந்து அவங்களும் பல கோடி போடுறாங்களா இல்லையா அப்படிங்கிற சமயத்தில் அப்புறம் எப்படி அவர் இவர் பாட்டு தண்ணியை போட்டு படுத்தாருன்னா அங்கே பல கோடி நஷ்டமாகுதா இல்லையா? அதனால் வந்து மலையாள சினிமா மட்டுமே கிடையாது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவும் போடுங்க. தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களை பார்த்து நான் சொல்லிக் கொள்வது, உடனே நீங்கள் கூட்டுங்க. இதே இருபத்தி ஆறாயிரம் இருபத்தஞ்சிலேருந்து கூட நீங்கள் சற்று ரெண்டு நாள் இருக்குது, நாளைக்கே கூட கூட்டுங்க. நாளைக்கு உங்கள் சங்க தயாரிப்பாளர், உங்களுடைய தயாரிப்பாளர் சங்கத்தை எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை அடிப்படையிலும் கூட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை போடுங்க. போதைப் பொருள் யார் யூஸ் பண்ணாலும் சரி சினிமாவில் நடிக்க வரக்கூடாது. ஆமாம், அந்த ஸ்பாட்டில் போதை இருந்தீங்கன்னா வரக்கூடாது. ஆமாம், அதையும் மீறி தெரியாமல் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய நஷ்டத்தை நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு போட்டு யாராக இருந்தாலும் சரி, அது நடிகனாக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, அவர் தொழில்நுட்ப கலைஞனாக இருந்தாலும் சரி, ஆமாம், தலையில் வச்சு மிளகா அரைச்சிருங்க முடிஞ்சு. அப்போ தான் வந்து இப்படிப்பட்ட நடிகர் நடிகர் திருந்துவார்கள். வரக்கூடிய காலையில் சினிமா வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப் பண்ணி ஃபியூச்சராக தொழில்துறையாக வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.